Hi, welcome to the channel. இப்போ ஈரான் இஸ்ரேல் போர் முடிஞ்சிருக்கு. இந்த போர் முடிஞ்ச உடனே ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம எல்லாருக்கும் ஒரு லெட்டர் வந்திருக்கு. இந்த லெட்டர் யாரா எழுதியிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவில் இருக்க ஈரான் எம்பசி அவங்க வந்து இந்தியாவுக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. இந்த லெட்டரில் நம்ம எல்லாத்தையுமே thank பண்ணி, அதாவது இந்த போரில் அவங்களுக்கு சப்போர்ட்டாக நம்ம இருந்ததுக்காக நம்ம எல்லாத்தையுமே, அதாவது இங்கே இருக்க அரசியல்வாதிகள், அரசியல் கட்சிகள், அது போக N G Os, university professors, social media activist, அது போக உங்களை என்ன இப்படி எல்லாத்தையுமே thank பண்ணி, ஒட்டுமொத்த இந்தியா மக்களையுமே, அமைதி விரும்பும் இந்தியா மக்கள் எல்லாத்தையுமே thank பண்ணி அந்த லெட்டரில் வந்து எழுதியிருக்காங்க. இங்க நம்மளுக்கு ஒரு கேள்வி வரலாம், நம்ம என்ன பண்ணிட்டோம், இந்தியா போய் என்ன பண்ணிடுச்சு, நம்மளுக்கு எதுக்கு இந்த மாதிரி ஒரு லெட்டரு அப்படின்னு வந்து எல்லாருமே கேள்வி வரலாம். பட் ஆனால் ஈரான் இந்தியா நட்பானது ரொம்ப பழசு, ரொம்பவே வந்துட்டு ஸ்ட்ராங்கான ஒரு நட்பு. ஒரு ஆங்கிள் இஸ்ரேலுக்காக வந்துட்டு யூஎஸ் வந்து பாமே போட்டாங்க, நம்ம யாருமே அப்படி போருக்கு போகலையே, ஏன் இன்ஃபேக்ட் ரஷ்யா கூட வந்துட்டு ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு போருக்கு வரலையே, அப்படி இருந்து ஏன் இந்தியாவை thank பண்ணாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். அது ஏன் அப்படின்னா, நம்ம நாடோட பொசிஷன், அதாவது இன்டர்நேஷனல் லெவல்ல நம்ம நாடோட பொசிஷன் அந்த மாதிரி. நம்ம கண்ட்ரியோட பேசிக் பிரின்சிபலே நான் அலைன்மெண்ட், நான் வயலன்ஸ். நம்ம யாருக்கும் சப்போர்ட்டும் கிடையாது, நம்ம யாரையும் போய் சண்டை போடவும் மாட்டோம், நம்ம ஒரு அமைதி விரும்பும் நாடு. ஸோ நம்மள மாதிரி ஒரு அமைதி விரும்பும் நாடு இருக்கிற இடத்துல உலகத்துல, அதுவும் இந்த மாதிரி ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறதுனால தான் இன்னைக்கு உலகத்துல அமைதி இருக்கு அப்படின்னு ஈரானோட நம்பிக்கையில தான் இந்த thank you letter நம்ம ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே அவங்க எழுதியிருக்காங்க. பட் நான் சொல்ல போறது என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கும் ஈரானுக்கும் ஒரு முக்கியமான கனெக்ஷன் இருக்கு. ஏன் இன்ஃபேக்ட் ஈரானுக்கும் ஒரு இந்தியருக்கும் ரொம்பவே ஒரு முக்கியமான கனெக்ஷன் இருக்கு. இதை பத்தி தான் நம்ம போன வீடியோ, அதாவது ஈரான் இஸ்ரேல் வார் முடியும் போதே வந்துட்டு நம்ம சொல்லியிருந்தோம். அந்த வீடியோ பார்க்கலன்னா அந்த வீடியோ லிங்கை கீழே கொடுக்குறேன், போய் மறக்காம பாருங்க. ஸோ யார் அந்த இந்தியர், அவருக்கும் ஈரானுக்கும் என்ன கனெக்ஷன் இருக்கு, அப்படி இந்த ரெண்டு நாட்டுக்குள்ள அந்த கனெக்ஷன் ஏற்படுத்தினவர் யாரு, இன்னைக்கு அதை தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இது வரைக்கும் பண்ணாதவங்க. இது வரைக்கும் பண்ணவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கிட்ட சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அந்த இந்தியர் யார், அதாவது ஈரானுக்கும் இந்தியாவுக்கும் இவ்வளோ லாங் ஸ்டாண்டிங் கனெக்ஷன் யார் அந்த இந்தியர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதுக்கு நம்ம தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ஸ்க்கு போனோம், அதாவது ஃபியூ செஞ்சுரிஸ் பேக் போனோம் அப்படின்னா, அந்த டைம்ல, அதாவது இன்னைக்கு இருக்கிற உத்தரப்பிரதேஷில் பாரபங்கி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டிஸ்ட்ரிக்ட்ல கிண்டூர் அப்படின்னு ஒரு சின்ன கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல ஒரு ரிலீஜியஸ் லீடர், அதாவது ஒரு மத குரு வந்துட்டு அந்த இதுல இருக்காரு. ஷியா பிரிவு ஆஃப் இஸ்லாம் வந்து சேர்ந்த ஒரு மத குரு வந்து அங்க வந்து இருக்காரு. ஸோ அந்த டைம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம், அதாவது தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ஸ் அப்படின்னு சொல்லும் போது அன்னைக்கு இந்தியாவை ரூல் பண்ணிட்டு இருந்தது வந்து முகல் எம்பையர். அந்த முகல் எம்பையர் வந்து அவங்களோட டிக்ளைன்ல வந்து இருக்காங்க. ஸோ ஒரு side British East India Company இந்தியாக்குள்ள வந்து ரொம்பவே வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு வராங்க. ஏன்னா அந்த டைம்ல தான் வந்து இந்தியா வந்து லிட்ரலி ஃபுல்லாக பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்துக்கு அடிமையாக ஆரம்பிக்கிற அந்த காலகட்டங்கள். ஸோ அந்த காலகட்டங்களில் இந்த சின்ன கிராமத்துல இருந்த அந்த ரிலீஜியஸ் லீடரோட பேர் தான் வந்துட்டு சையத் அகமத் முசாவி ஹிந்தி. ஸோ இவ்வளோ பெரிய பேரை நம்ம ஷார்ட்டாக ஹிந்தின்னு வச்சுக்கலாம். ஸோ இவர் ஹிந்தி அவர் வந்து என்னன்னா ஒரு பெரிய வந்துட்டு ஒரு மத குரு, அதாவது is Shia பிரிவு ஆஃப் இஸ்லாமை பற்றி நிறைய புத்தகங்கள், ஒரு சொற்பொழிவு, இந்த மாதிரி அறிவாற்றல் உள்ளக்கூடிய ஒரு பெரிய மத குரு. ஸோ அவர் வந்து அந்த காலகட்டங்களில் வந்து என்ன ஃபீல் பண்றாரு அப்படின்னா, சரி ஒரு சைடு வந்துட்டு முகல் சாம்ராஜ்யம் வந்து சறுக்குது, இன்னொரு சைடு வந்து பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா உள்ள வராங்க. ஸோ நம்ம வந்து இங்கிருந்து வந்து வெளியில போறது தான் நல்லது. நம்ம இங்கிருந்து வெளியில போய், அதாவது இஸ்லாம் மெயினாக ப்ரிடாமினா இருக்கிற நாடுகளுக்கு போய் நம்ம நம்மளோட மதத்தை பற்றியும் நம்ம நம்ம மதத்தை சார்ந்த அறிவுகளை வந்து நம்ம நிறைய தேடணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காண்டி அவர் அங்கிருந்து கிளம்பி ஈராக்குக்கு போறாரு. ஈராக்ல இருக்க அதாவது இமாம் அலி அப்படின்றவரோட சமாதி. இந்த இமாம் அலி யார் அப்படின்னு பார்த்தோன்னா ப்ராஃபட் முகமதோட கசின் அப்படின்னு சொல்லப்படும், அதாவது இஸ்லாமை ஃபவுண்ட் பண்ண ப்ராஃபட் முகமதோட கசினும், அதாவது இஸ்லாமோட முதல் கலிஃபேட் அப்படின்னு சொல்லக்கூடிய அவரோட சமாதிக்கு போறாரு. அங்க இருந்து வந்துட்டு இந்த மதத்தை பத்தி நிறைய படிச்சுக்கிறதுக்கு அவர் அறிவையே அவர் மேலும் டெவலப் பண்ணிக்கிறதுக்காண்டி அவர் இங்கிருந்து ஈராக் பயணப்படுறாரு. ஸோ ஈராக்குக்கு போன அவர் ஹிந்தி அவர் வந்து என்ன பண்றாரு வந்து சப்சிக்வெண்ட்டாக வந்துட்டு அங்கிருந்து வந்து இன்னைக்கு மாடர்ன் ஸ்டேட்டாக இருக்கக்கூடிய ஈரான்ல இருக்க மஷாத் அப்படின்ற ஒரு ஏரியா, அந்த ஒரு பகுதிக்கு போய் வந்து அங்கே வந்து செட்டில் ஆகுறாரு. அங்கே செட்டில் ஆகி அங்கிருந்து பல புத்தகங்கள், பல சொற்பொழிவுகள் இந்த மாதிரி வந்துட்டு ஷியா பிரிவோட இஸ்லாம், அதாவது இஸ்லாம்ல இருக்க ஷியா பிரிவுக்கு வந்துட்டு அவர் வந்துட்டு அவரோட ஐடியாஸ், அவரோட ஐடியாலஜிகளை வந்து நிறையவே சொல்றாரு. இது எல்லாமே பார்த்து ஒரு சின்ன பையன் வந்து வளர்றான். அந்த சின்ன பையன் வருங்காலத்துல வந்துட்டு அவ்வளோ பெரிய ஆளா வருவான் அப்படின்றது அன்னைக்கு தெரியல. பட் ஆனா இவரை பார்த்து வந்துட்டு ஒரு சின்ன பையன் ரொம்பவே வளர்றான். இந்த மீன் டைம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல ஈரானை வந்துட்டு ஷா ஆஃப் ஈரான்னு சொல்லக்கூடியவங்க வந்துட்டு ரூல் பண்றாங்க. அதாவது முகமது ரெசா பல்வி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அவர் வந்துட்டு ரூல் பண்ணிட்டு இருக்காரு. அவரை வந்து எப்பயுமே மக்கள் வந்துட்டு அதாவது வெஸ்டர்ன் ஐடியாலஜியோட கூட இருக்கக்கூடியவராக தான் அந்த ஷாவை வந்து எல்லாருமே பார்க்குறாங்க. ஸோ அவர் பண்ண ஒரு சில தவறுகள், அவர் ஆட்சியை பிடிக்காத மக்கள் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுல ரெவல்யூஷன் நடக்குது. அது ஈரான் ரெவல்யூஷன் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுல நடக்குது. இந்த ஈரான் ரெவல்யூஷனுக்கு யார் காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஹிந்தியோட சொற்பொழிவுகளோ நம்மளோட அவரோட பேச்சுகள் அவரோட இதெல்லாம் வந்து கேட்டு வளர்ந்த அந்த சின்ன பையன் இருக்கா இல்லையா, அந்த சின்ன பையன் தான் இன்னைக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுல வந்துட்டு இஸ்லாமோட மிகப்பெரிய மத தலைவராக வந்து உருவாகிறாரு. அவர் வந்து பேசின சொற்பொழிவுகளும் அவர் வந்து கொடுத்த இன்ஸ்பிரேஷன்ல தான் வந்துட்டு இந்த நைன்டீன் செவன்டி நைன் ரெவல்யூஷனே நடக்குது அப்படின்னு. ஸோ நைன்டீன் செவன்டி நைன் ரெவல்யூஷனுக்கு காரணமாக இருந்த அந்த நபர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கொமேனி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அவர் தான். அயத்துல்லா கொமேனி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அவர் தான் வந்துட்டு இந்த நைன்டீன் செவன்டி நைன் ரெவல்யூஷனுக்கு வந்துட்டு முக்கியமான காரணம். ஸோ இன்னைக்கு இருக்கிற ஈரானோட மாடர்ன் ஃபாதர், அதாவது இன்னைக்கு இருக்கிற இஸ்லாம் ரிப்பப்ளிக் ஆஃப் ஈரான் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் ஈரானோட ஃபாதர் வந்து அவர் தான். நம்மளுக்கு எப்படி வந்துட்டு நம்ம வந்து காந்திஜியை சொல்றோமோ அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு வந்துட்டு கொமேனி, ஏன்னா புத்தகங்கள்லையும் ரூபா நோட்டுகளிலையுமே வந்துட்டு இந்த கொமேனி அப்படின்றவரோட ஃபேஸ் தான் வந்து இருக்கும்.
ஸோ இந்த கொமேனி யாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இங்கே தான் கனெக்ஷனே ஸ்டார்ட் ஆகுது. இந்த கொமேனி தான் வேற யாருமே கிடையாது, சையத் அகமது முசாவி ஹிந்தியோட பேரன். ஸோ அவரோட பேரன் தான் ஈரானோட முதல் சுப்ரீம் லீடரா உருவாகிறாரு. ஸோ இதுல இருந்து தெரியுதா, இங்க இந்தியாவிலேருந்து கிளம்பி போய் ஈரான்ல செட்டில் ஆன முசாவி ஹிந்தியோட பேரன் தான் ஈரானோட ஃபர்ஸ்ட் சுப்ரீம் லீடர். ஸோ இன்னைக்கு இருக்கிற அயத்துல்லா அலி கமேனியுமே சரி, ஐ மீன் லைக் ஃபர்ஸ்ட் இருந்த ஒரு கொமேனி கமேனி மோரார்லெஸ் ஒரே மாதிரி தான் இருக்கும்ல. ஸோ இவர் இன்னைக்கு இருக்கிற கமேனியுமே சரி, இவங்க வம்சாவளியில வந்த அவங்க ஒருத்தவங்க தான். ஸோ என்னதான் இவங்க பேர்ல இன்னைக்கு வந்து ஹிந்தி அப்படின்னு போட்டுக்கிறதுக்கோ இல்லை இந்தி இவங்க இந்தியாவுக்கு இருக்கிற எந்த ஒரு இதுவுமே அடையாளமே இல்லைனாலுமே வந்துட்டு அவர் முசாவி அகமது ஹிந்தி எழுதின புத்தகங்கள்லையும் சரி, அதுக்கு மு அதுக்கு அடுத்து வந்த அலி கொமேனி அவர் எழுதின புத்தகங்கள்லையுமே சரி, அவங்க ஹிந்தி அப்படின்ற அந்த ஒரு ஃபேமிலி சர்நேமை வந்து எங்கேயுமே விட்டு கொடுத்ததே இல்லை. இது நிறைய இடத்துல இஸ்லாமிக் சர்க்கிள்ஸ்ல வந்து ரொம்பவே பேசப்படுது. ஸோ இந்தியாவிலிருந்து கிளம்பி போன ஒரு மத தலைவர், ஒரு மத குரு, ஒரு மத பிரிவு, ஒரு இஸ்லாமோட ஒரு பிரிவோட மத குரு ஒருத்தர் அங்கே போய் அவங்க வம்சாவளியில் வந்தவங்க தான் இன்னைக்கு வெஸ்ட் ஏஷியன் பாலிடிக்ஸ்க்கு வந்துட்டு தலைவராக இருக்காங்க. வெஸ்ட் ஏஷியன் பாலிடிக்ஸ்ல ஒரு முக்கியமான ஒரு ஆளுமையில இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்குல்ல. எஸ், இங்கிருந்து கிளம்பி போன சையத் முசாவியோட ஹிந்தியோட அவங்க தான் வந்துட்டு இன்னைக்கு ஈரானோட தலைவர்கள். அவங்கள மீறி எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியாது. அடுத்தடுத்து நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம கும்பலில் சேர்ந்துருங்க. நீங்கள் சேர்ந்தா மட்டும்தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ட்டை சொல்லுங்கள். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களை என்கரேஜ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் பீப்புள் பவர் ஆல்வேஸ்.